Tamil Nadu முழுவதும் தலித்துகள் மீது இது போன்ற தாக்குதல்கள் நடக்கின்றன என்பது, குறிப்பாக தென் மாவட்டங்களில் நடந்து வருகின்றன என்பது அனைவரும் அறிந்ததுதான். இப்போது சென்னையிலேயே, தலைநகரிலேயே நாட்டு வெடிகுண்டுடன் ஆயுதங்களுடன் ஒரு கூலிப்படை கும்பல் வந்திருக்கிறது என்று சொன்னால் இது அரசுக்கு மிகப்பெரிய சவாலாக மாறி இருக்கிறது. இதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் எழுந்துள்ளது. ஆகவே வழக்கமாக வழக்கு பதிவு செய்தோம், புலன் விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம் என்று கடந்து போகாமல் இது போன்ற கூலிப்படை கலாச்சாரம் பெருகுவதற்கு காரணம் என்ன என்பதை கண்டறிய வேண்டும். ஒரு அரசியல் தலைவரையே இந்த அளவுக்கு இலகுவாக வந்து படுகொலை செய்ய முடியும் என்றால் காவல்துறைக்கு விடப்பட்ட சவாலாகத்தான், அரசுக்கு விடப்பட்ட சவாலாகத்தான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது.
சார், ஏற்கனவே எதிர்கட்சிகள்
இது ஒரு தனிநபருக்கு எதிரான தாக்குதல் என்று பார்த்துவிட முடியாது. இது தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் விடப்பட்டிருக்கிற ஒரு சவால். ஆகவே இதை அரசு பொறுப்புணர்வோடு அணுக வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
சார், ஏற்கனவே
குறிப்பா கொளத்தூர் தொகுதியில இந்த படுகொலை நடந்திருக்கு. முதலமைச்சரோட சொந்த தொகுதி, இங்கேயே பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கு. அப்ப தமிழகம் முழுவதும் எந்த அளவுக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். அதற்கு தனிப்பட்ட கலந்தாய்வு கூட்டத்தை நடத்த வேண்டும். சிறப்பு கலந்தாய்வு கூட்டத்தை நடத்த வேண்டும். குறிப்பாக கூலிப்படை கலாச்சாரத்தை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், முற்றாக ஒழிக்க வேண்டும். யாரோ கொலை செய்வார்கள், யாரோ வந்து அதற்கு ஆஜராவார்கள், உண்மையில் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் தப்பித்து விடுவார்கள், திட்டம் போட்டு கொடுத்தவர்களும் வழக்கிலே சிக்க மாட்டார்கள் என்றால் இது மேலும் மேலும் தொடரும். ஆகவே கூலிப்படை கலாச்சாரத்திற்கான மூலம் எது, அதை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, அழித்தொழிப்பது என்பதிலே காவல்துறை, தமிழ்நாடு அரசு கூடுதல் கவனம், சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அஞ்சலி செலுத்துவதற்கு
சார், தொடர்ந்து எதிர்கட்சிகள் வந்துட்டு சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கடந்த 2 நாள்ல பாத்தீங்கன்னாக்கா 3 அரசியல் பிரமுகர்கள் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த சைடும் சரி, இப்ப சென்னை தலைநகரையும் ஒருத்தர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. சட்டம் ஒழுங்கு உண்மையில தமிழகத்துல வந்து சீர்கெட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கிற முயற்சி தான். தனிநபர்கள் மீதான தாக்குதலாக இருந்தாலும், தலித்துகளை குறிவைத்து தாக்குதல் நடத்துகிற போக்காக இருந்தாலும், சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கிற மிக மோசமான ரவுடித்தனம். ஆகவே சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மட்டுமே இதை பார்க்க முடியாது. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாகவும் பார்க்க வேண்டும். சமூகம் சார்ந்த அடிப்படையிலே நடக்கிற, சாதியவாத அடிப்படையிலே நடக்கிற படுகொலைகள், கூடுதலாக இங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. சாதி மதத்தின் பெயரால் படுகொலைகள் நடக்கின்றன. தென் மாவட்டங்களில் அது அதிகமாக நடந்து வருகிறது. எனவே இவற்றையெல்லாம் தனிப்பட்ட முறையிலே ஆய்வு செய்வதற்கு தனி உளவுத்துறை தேவை. பொதுவாக இருக்கிற உளவுத்துறையினர் இது போன்ற சம்பவங்களை தடுப்பதற்கு வலிமையற்று இருக்கிறார்கள் என்றுதான் என்ன தோன்றுகிறது. தீவிரவாத நடவடிக்கைகளை கவனிப்பதற்கென்று கியூ பிரான்ச் இருப்பதைப் போல தலித்துகள் மற்றும் தலித்துகள் மீதான தாக்குதல்களை, தலித் தலைவர்கள் மீதான தாக்குதலை தடுப்பதற்கு, கண்காணிப்பதற்கு தனி உளவு பிரிவு தேவை என்பதை பல பத்தாண்டுகளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்தி வருகிறது. இப்போதும் வலியுறுத்துகிறேன்.
சார், இந்த ஆட்சியில தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லையா
சார், ஒடுக்கப்பட்டவர்களுக்காக போராடுறவங்களை வந்து இன்றைக்கு இந்த காலம் வந்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. மீண்டும் ஒரு ஒடுக்கப்பட்டவர்களுக்காக போராடுறவங்க எப்படி சார் உருவாங்குவாங்க? அவங்களுக்கு மத்தியில ஒரு அச்சமா இருக்காதா?
உங்க கூட இணக்கமா இருந்தாங்க, உங்க கூட இணக்கமா இருந்தாங்க, அவர் இழப்பு எப்படி இருக்கு
சார்? சாதாரண அரசியல் கட்சி தலைவர்களுக்கே எப்படி இருக்கு, பொதுமக்களுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் முதல்ல சொல்லிட்டேன், பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும்.
சார்? சார், முதல்வரின் கட்டுப்பாட்டுல.
சரி.
காவல்துறை.